தமிழ் மொழியில் மொபைல் டெக்னாலஜி பற்றி தெரிந்து கொள்ள நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் சிம்பல் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்கும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ஆண்ட்ராய்ட் தமிழ் சேனல். ஆண்ட்ராய்ட் தமிழ் சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவோ நிறுவனம் வந்து தங்களோட Vivo V5 Plus mobile வந்து அதிரடியாக வந்து 3000 ரூபாய் வரைக்கும் வந்து விலை குறைச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ நம்ம எதற்கு அப்லோட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Vivo V5 Plus mobile நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி நீங்கள் மொபைல் வாங்கிக்கலாம். Vivo V5 mobile, இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் ஸ்டார்டிங்கில் வந்து லான்ச் பண்ணாங்க. இந்த மொபைல் வந்து மக்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பை பெற்றுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு வந்து இதோட ஸ்டாண்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 27,980 அப்படிங்கிற ஒரு ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 25,990 அப்படின்னு வந்து அதிரடியாக குறைச்சாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அதற்கு மேலே வந்து 3000 ரூபா குறைச்சிருக்காங்க. ஃப்ளிப்கார்ட் மற்றும் அமேசானில் வந்து நீங்கள் வந்து இந்த மொபைலை 22,980 அப்படிங்கிற ப்ரைஸில் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ நார்மலான விலையை விட 5,000 ரூபாய்க்கிட்ட கம்மி அப்படின்னு சொல்லலாம். பட் இந்த மொபைல் வந்து 25,000 ரூபாய்க்கு தான் விற்றுக்கிட்டு இருந்தாங்க இது வரைக்கும். ஸ்டார்டிங்கில் தான் வந்து 27 விற்றாங்க, இப்போ 25, அப்புறம் இப்போ வந்து 22. ஸோ இந்த மொபைல் நீங்கள் வாங்குறதா இருந்தால் இப்போ நீங்கள் வாங்குறதுக்கு வந்து ஒரு நல்ல ஆஃபராக இருக்கும். ஃப்ளிப்கார்ட் மற்றும் அமேசானில் இந்த ஆஃபர் வந்து அவைலபிளாக இருக்கிறதுனால நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இந்த ஆஃபர் வந்து இதுதான் வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக, இது வந்து இதுதான் கண்டினியூ ஆகுமா அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே அவங்க சொல்லலை. ஸோ உடனே நீங்கள் இந்த மொபைல் வாங்குறது ஒரு நல்ல சாய்ஸாக இருக்கும். இல்லை இதற்கு மேலும் விலை குறைப்பாங்க அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து உறுதியாக சொல்ல முடியாது, குறைப்பாங்களா இல்லையா அப்படிங்கிறது. ஸோ இது ஒரு சின்ன விஷயந்தான். எதுக்கு அப்படின்னா Vivo V5 Plus mobile வாங்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. அதை தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். மேலும் இது போல் வீடியோக்களுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன tech newses, interesting Android application, ஆன்லைனில் எப்படி சம்பாதிக்கிறது, இது போல் வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். நன்றி.